நல்ல காது கொடுத்து கேட்டுக்குங்க. ஊழியக்காரர்களால் தண்ணி தெளிச்சு விடப்படுகிறவர்களும் ஆசிரியர்களால் தண்ணி தெளிச்சு விடப்படுகிறவர்களும் நிலைமை ரொம்ப மோசம். ஒரு ஆசிரியரால் கண்டிக்கப்படுகிற நபர் தான் எதிர்காலத்தில் படிச்சு நல்ல நிலைமைக்கு ஆளாக முடியும். ஒரு ஊழியக்காரனால் கண்டிக்கப்பட்டாதான் பூமியில் இருக்கிறப்ப கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரராக இருக்க முடியும், பரலோகத்துக்கும் ஆயத்தப்பட முடியும். திரும்பவும் சொல்றேன், ஊழியக்காரங்களா இவங்களா சொல்றதை கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தள்ளி தெளிச்சு விட்டா நிலைமை ரொம்ப மோசம். இந்த பையனா இந்த பொண்ணா கூப்பிட்டு கண்டிச்சாக்க, எங்க சார் கண்டிக்கிறாரு, சார் திட்டுறாரு, டீச்சர் திட்டுறாங்கன்ட்டு அப்பா அம்மா கூப்பிட்டு வருவாங்க, தண்ணி தெளிச்சு விட்டுருவாங்க, தண்ணி தெளிச்சு விட்டுருவாங்க. நிலைமை ரொம்ப மோசம். ஊழியக்காரனுக்கும் பாதிப்பு கிடையாது, வாத்தியார் டீச்சருக்கும் பாதிப்பு கிடையாது. அந்தந்த மாணவ மாணவிகளுக்கும் அந்தந்த கர்த்தருடைய பிள்ளைகள் தான் பாதிப்பு.